ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கோன்னா தஞ்சை தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயிலுக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா மகா சிவராத்திரி இன்றைக்கி விசேஷம். பாருங்கள் கூட்டத்தை. அங்கே டிராஃபிக் நம்மளால் கிராஸ் கூட பண்ண முடியலங்க, அவ்வளோ கூட்டம். போலீஸ் பாதுகாப்பு அப்படி இருக்குங்க. பார்த்து பார்த்து தான் அனுப்புகிறாங்க, சேஃப்டியாகவும் வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், வெளியில் போகிறப்பையும் சரி உள்ளே வரப்பையும் சரி என்ன செய்கிறாங்கன்னா முருகரோட ஃபோட்டோ தராங்க. அப்புறம் வந்து சிவனோட பற்றி புக்லெட் மாதிரி அடித்து கையில் கொடுத்துட்றாங்கங்க. இந்த சைட்லாம் வந்து அன்னதானத்துக்காக ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. ரைட் சைடில் வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய போலீஸ் பாதுகாப்புங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளையாரை வந்து பார்த்துட்டு போயிடுவோம். அங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு அங்கே வணங்கிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அங்கே போய் பிள்ளையாருக்கு ஒரு வணக்கம். இப்போ வந்து எங்கேயுமே வந்து உள்ளே போனதுக்கப்புறம் வந்து சாமி எல்லாம் மெயினாக நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியாது. மிச்சப்படி மண்டபத்தை எடுத்துக்கிட்டு வரலாம். இருக்க எல்லாம் இங்கே பாருங்கள், கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போகிறோம். இப்போ தான் நிறைய கூட்டங்க, நிறைய கூட்டம். நிறைய பேர் தங்குறதுக்குன்னே வந்திருக்காங்க. நிறைய பேர் பார்த்துட்டு உடனேவும் போயிடுறாங்க. அங்கே பாருங்கள், போயிட்டும் இருக்காங்க, வந்துக்கிட்டும் இருக்காங்க. ஆனால் கூட்டம் மட்டும் செம்ம கூட்டமாக இருக்குது. இப்போ வந்து ஓரளவு வெளிச்சமாக இருக்கு இல்லையா, இப்போ வந்து கொஞ்சம் சுமாரான கூட்டம் இருக்குது. அதாவது வந்துட்டு போயிட்டுருக்கிறதுனால கூட்டம் வந்து ரொம்ப பெருசாக தெரியல. ஆனால் கூட்டம் நல்ல கூட்டம் தான். ஆனால் போக போக இருட்டு ஆக ஆக கூட்டம் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்தது. பாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு படுத்திருந்தாங்கங்க. நைட்லாம் தங்குறதுக்காகவே வராங்க. ஏன்னா ஒரு ஆறு கால பூஜைலாம் நடக்கும் இல்லையா, அதனால் வந்து பார்க்குறதுக்காக. நாங்கள் எதுக்கு மெயின் வந்தோம்னா சிவராத்திரி சாமியை கும்பிடணும். அப்புறம் வந்து இந்த கச்சேரி நடக்குங்க, அதை பார்க்கலாம். பரதநாட்டியம்லாம் ஆடுவாங்க, அதை பார்க்கலாம் தான் வந்தோம். ஆனால் நாங்கள் கிளம்புற வரைக்கும் அப்படி ஒன்றும் நடக்கலை. நாங்கள் வெளியில் வந்து வெளி கிராஸ் பண்ணிட்டோம். ரோடை கிராஸ் பண்ணுறப்ப பார்த்தா பரதநாட்டியம் ஆடுறதுக்காக பொண்ணுங்கள்லாம் உள்ளே போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் போக வேண்டியதில்லை, நம்ம நைட்டு ஒன்றும் ஸ்டே பண்ண போகிறதில்ல, வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஆனால் உள்ளேயே செம்மையாக இருந்ததுங்க. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கோயிலை ஒரு ரவுண்டு வந்துட்டு தான் போக போகிறோம். ஏன்னா செம்ம கூட்டம், இப்போ போய் எப்படி இருந்தாலும் பார்க்க முடியாது. அதனால் அதுக்கப்புறம் போய் நந்தீஸ்வரரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோயிலை சுற்றிட்டு வந்துடலாம். பல்லிலாம் இருக்கும் இல்லையா மரத்தில், அந்த பல்லியெலாம் வந்து பார்த்தா விசேஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பல்லியெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலை வந்து ஃபஸ்ட்டு சுற்றிட்டோம். ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்து ஒரு இடமா உட்காந்துடலாம் அப்படின்னு தான். ஏன்னா கொஞ்ச நேரம் உட்காரணும் தானே போனதே. அதனால் வந்து சரின்னு நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். இந்த கடைசியில் ஈசானர் இருப்பார் இல்லையா, அவரை வந்து போய் பார்க்க போனோங்க. செம்மையாக இருந்ததுங்க. நீங்களும் பாருங்கள். ஃப நாங்கள் வந்து அப்படியே நல்லா அப்படி நடந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா வந்து ஒரு இடமா உட்காந்துட்டோன்னா அப்புறம் எழுந்திரிச்சிக்க மாட்டோம்னு சொல்லி அப்படியே வந்து நடந்து ஃபஸ்ட்டு போயிட்டோம். போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் நந்தீஸ்வரரே போய் பார்க்க போனோம். இந்த நந்தீஸ்வரருக்கு ஒரு விசேஷம் இருக்குது, அவர் வளர்ந்துக்கிட்டே இருக்காருன்னு சொல்கிறாங்க. நல்லா யாழ் வாசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கோயிலில் பூஜை நடந்துக்கிட்டே இருந்ததுங்க. கூட்டம்னா செம்ம கூட்டங்க. ஐயோ வந்துக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வேண்டுதலும் வச்சுருப்பாங்க போல இருக்குங்க. இது பாருங்கள், அது ஃபுல்லாக லிங்கம் தான். எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
போய் உள்ளெல்லாம் போய் சாமி கும்பிட்டுட்டு, இங்கெல்லாம் சாமியை எடுத்தோம். இங்கே யாரும் ஒன்றும் சொல்லலை. நான் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டேன். எடுக்கலாமான்னு தெரியல, ஆனால் நான் சாமியை வந்து எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை மூடி அமைதியாக அங்கேயே உட்காந்துட்டு, அதுக்கப்புறமா போய் நம்ம சாமியை பார்க்க போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் மொல்லமாக சாமியை பார்த்துட்டு எழுந்துச்சி போனோங்க. இப்போ தான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நந்தீஸ்வரர்கிட்டே போகிறோம். எல்லா இடமும் கூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து அப்படி தானே, கோயிலில் வந்து தங்குறவங்க தான் வந்து அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு வந்தோடனே உட்காந்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பழத்தெல்லாம் வந்து நிறைய பேர் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்குமே எல்லாருக்கும் ரெண்டு பீஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு இருக்கும் இல்லையா, அதை அவிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. உட்காந்துருக்க இடத்துல நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்து வந்து தந்திருந்தாங்க. அன்னதானமே வந்து நல்லா நல்லா சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் போடுறோம் அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. வரவங்களுக்காக, வெளியிலேருந்து வருவாங்க இல்லையா, அவங்களாம் வந்து பசியாவோ இருக்க வேணாம் அப்படின்றதுக்காக வெளியில் இருக்கவங்க, நம்ம எப்படியும் பக்கத்தில் இருக்கவங்க நிறைய பேர் போவாங்க, ஃபாரினர்ஸும் வராங்க இல்லையா, அதுக்காக வந்து சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்கங்க. நல்லா இருந்தது. நேற்று பிரதோஷம் வேறு, இன்றைக்கி மகா சிவராத்திரி, நாளைக்கு அமாவாசை வேறு இல்லையா, எல்லாமே சேர்ந்து விசேஷம், செம்ம விசேஷம்.
ஒரிஜினலோட அப்படியே வச்சுட்டாங்க போல. இது பண்ண முடியாது.
நல்ல தரிசனம் கூட. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நம்மளுக்கு பொறுமையாக அழகாக தரிசனமாக கிடச்சாங்க. நம்ம போய் அமைதியாக உட்காந்துருந்தோம், நல்லா சாமியை பார்த்தோம்.
தஞ்சை இதுக்கே.
உங்களுக்கும் யாராவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்ருக்கலாம், வர முடியாமல் போயிருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்க்குறதே விசேஷம்னு நினைக்கிறவங்க, இது வந்து பரவாயில்ல இப்படியாவது பார்க்குறனே அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிலாம் இருக்கவங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா வந்து எனக்கும் சந்தோஷம் உங்களுக்கு வந்து இதை நான் ஷேர் பண்ணுறதில்ல. ஏன்னா நான் போய் பார்த்தேன். இது போல் வந்து எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களே கூட வந்து இப்போ தஞ்சாவூர் வர்றதுக்கான சூழ்நிலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ நான் வந்து இதை போடுறப்போ அவங்களே நேரில் பார்த்தாம அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா. எல்லாருக்குமே சிவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும். செம்மையாக வந்தாங்கங்க, செம்மையா அலங்காரம். உள்ளே வந்து எப்படி இருந்தாலும் சாமியை நம்மளை வந்து எடுக்கவே விட மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எடுத்துடணும், சரி ஒரு வாட்டியாக பார்த்துடலாம் அப்படின்னு தான் போனோம். உள்ளே வந்து கட்டம்லாம் கட்டி தான் விட்டுறாங்க. செம்ம கூட்டம் இல்லையா, கல கட்டம் கட்டி விட்டு உள்ளே என்ட்ரன்ஸ்க்கே சொல்கிறேன், சாமியை பார்க்க போகிறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க. நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம். போகிறப்ப பிள்ளையாரை எடுத்துட்டேன், நீங்களே பார்க்கலாம். அப்பயே சொல்லிட்டாங்க ஃபோட்டோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து எடுக்க ட்ரை பண்ணேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளியில் ஸ்க்ரீன் வச்சு சாமியை வந்து வெளியிலேயே காட்டுறாங்க. உள்ளே வந்து எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள நம்ம வெளியிலேயே பார்க்குற அளவுக்கு ஏற்பாடெலாம் பண்ணியிருந்தாங்க. அதனால் நம்ம உள்ளே போய் மெனக்கெட்டு தெரியாமலாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கே பாருங்கள், தெரியுதா எவ்வளோ கூட்டம்னு?
உள்ளே வந்து சாமியெல்லாம் எடுக்க முடியாதுங்க. நான் இங்கேருந்தே காட்டுறேன் பாருங்கள், ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். அப்படி இருந்தும் வந்து இருட்டாயிடுச்சு, ரொம்ப தெளிவாக தெரில. இப்போ தான் சாமியை பார்க்க உள்ள பெருவுடையாரை பார்க்குறதுக்காக இதை வந்து கட்டங்கட்டி விட்டு, ஏன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. அப்படி இருந்தும் நாங்கள் மேலே போகிறப்போ நான் எடுத்தேன் தான். நான் வந்து அந்த சைடில் நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ வந்து பிள்ளையார் இருப்பார் இல்லையா என்ட்ரன்ஸில், அவர் அவரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் கூட சாமியை காட்ட தான் பார்த்தேன். ஆனால் கேமராவை நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க, எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்புறம் வெளியில் வந்தோடனே சாமியோட இது அவங்களே போட்டிருந்ததுனால நல்லா தெளிவாகவே என்னால் எடுக்க முடிஞ்சது. நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாமியை வந்து ஃபுல்லாக உங்களாலும் நல்லா தரிசனம் பண்ண முடியுங்க. அவ்வளோ அலங்காரத்தில் அப்படி இருந்தாங்கங்க. உள்ளே வந்து தனியாலாம் வந்து இது இவ்வளோ கூட்டத்துக்கு வந்து தனியாலாம் வந்து நம்ம சொன்னால் அந்த இதெல்லாம் செய்வாங்களா, கற்பூரம் ஆராத்திலாம் அப்படி இல்லை. அவங்க ஒரு இடத்துல வச்சுட்டாங்க, அப்படியே பு பிடிச்சிட்டு வச்சுட்டு இருந்தாங்க. வரவங்களுக்கு விபூதி மட்டும் கொடுத்துருந்தாங்க. நம்ம போய் தொட்டு கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா அவ்வளோ கூட்டம். நாங்கள் போன சமயத்தில் ஒரு யாரோ ஒரு ஆஃபீஸர்ஸ் அப்படி யாரோ வந்திருந்தாங்க. அதனால் தனியாக அந்த அந்த கூட்டம் அங்கே பாருங்க சலசலன்னு இருக்கு இல்லையா, அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தது. இருந்தாலும் ஒரு இதுவாக ஒரு ஃபார்ம் பண்ணி நம்மளை வந்து உள்ளே அனுப்பிட்டு இருந்தாங்க.
சாமியை கும்பிட்டு வெளியில வந்தாச்சு.
நாங்கள் இப்போ சாமியை பார்த்தாச்சு, வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தோம்னா இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா, அப்படி நடந்து போயிட்டுருக்கோம் இல்லையா. இப்போ வந்து இந்த இடத்துல கல்வெட்டு எழுத்துலாம் இருக்கும் இல்லையா, தமிழ் எழுத்துங்க. அதோட எழுத்தெல்லாம் நீங்கள் பாருங்கள். கல்வெட்டு பாருங்கள், நல்லா தெரியுதா? தாலா தமிழ் தான் பாருங்கள். இதில் வந்து என்னென்னா நிறைய வந்து இப்படி கொஞ்சம் பாருங்கள், நிறைய எழுத்து வந்து மறைய அலையிற மாதிரி இருக்குது. தெளிவாகவும் இப்பயும் தெளிவாகவும் நிறைய எழுத்து இருக்குது, நிறைய அலையுது, தெரியுதா பாருங்க. நிறைய எழுத்து அலைஞ்சா மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் புரியல. சாதாரணமாக இதில் எதுவுமே புரியலை. தா லா இதெல்லாம் பார்த்தா புரியுது, மை இது போல் புள்ளி வச்ச எழுத்து எப்படியும் இருக்காது. மிச்சப்படி எல்லா எழுத்தும் வந்து பார்க்குறப்ப ஓரளவுக்கு புரிஞ்சுது. நிறைய எழுத்து இல்லையும் கூட. அப்படியே பார்த்துட்டு அங்கே பாருங்கள், சொன்ன இல்லையா ஸ்க்ரீன், அங்கே பாருங்கள் சாமியை அவங்களே ஸ்க்ரீன்லேயே காட்டுறாங்க. உள்ளே போய் மெனக்கெட்டு அவங்களுக்கு தெரியாமல் எடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியமே இல்லை. ஃபோன் எடுத்துகிட்டு உள்ளே போகவும் வேண்டியதில்லை,
நீ சேவ்ட் காப்பின்னு போட்டனால அது நிறைய
அப்படி எடுக்கணும்னு இல்லைங்க, இங்கேயே பார்த்துக்கலாம். நல்லாவே தரிசனம் கொடுக்குறாங்க. எல்லாருமே தங்குறதுக்காகவே வந்திருப்பாங்க போல இருக்குது. ஏன்னா வந்தவங்க வந்து இதுக்கப்புறம் வந்தவங்க யாருமே ரொம்ப பேர் வெளியில் போகலை. ஃபஸ்ட்டு வந்தவங்களாம் வந்தாங்க போனாங்க அப்படி இருந்தாங்க. இப்போ எல்லாரும் இங்கே பாருங்கள், எல்லாருமே அங்கங்கே அங்கங்கே அங்கே எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம் தான். செம்மையாக ஜெகஜோதியாக இருந்தது. நல்ல அலங்காரம், நல்ல தரிசனம்.
அதுவும் மகா சிவராத்திரிக்கு நம்ம பெருவுடையார் கோயிலில் இருந்தோம், சிவனை பார்த்தோம், தஞ்சையில் இருந்தோம். சீரியஸாக இதெல்லாம் வந்து நினச்சி பார்த்தா கூட ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் இப்படி ஒன்றும் எனக்கு நடந்ததே இல்லை. நினச்சேன், நினச்சபடி நம்மளை வர வச்சுட்டாரு சாமி. நம்மளை வந்து சிவபெருமான் கூப்பிட்டுட்டாரு. நான் போய் அங்கே காலை வச்சுட்டேன். அதை நினைக்கிறப்பயே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. நினச்சதெல்லாம் எப்பயுமே நடக்கிறது இல்லை இல்லையா? ஆனால் இது நடந்துடுச்சு. நான் மகா சிவராத்திரிக்கு தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கேன். சீரியஸாக இப்போ வர முடியாதவங்க என் கூட சேர்ந்து தரிசனம் பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் சுற்றி காட்டியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. அங்கே வந்து வராகி அம்மன் இருக்காங்க. வராகி அம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போக வேண்டியது தான். ஏன்னா இருட்டிடுச்சு. இதுக்கப்புறம் நான் தங்குறதுக்காக அங்கே போகல. இன்றைக்கி வந்து தங்கணுன்ற ஐடியாவே எனக்கு இல்லை. அடுத்த வாட்டிலாம் போனால் ஸ்டே பண்ணுறா போல் தான் போகணும். ஏன்னா வந்து இது போல் வந்து ரொம்ப நேரம், அதாவது இந்த எப்பயுமே நார்மலாக கோயில் வந்து எட்டரை மணிக்கெல்லாம் சாத்திடுவாங்க இல்லையா? இது போல் விசேஷம்னா தானே நைட்டு ஃபுல்லாக திறந்து வச்சுருக்காங்க. அப்போது தான் வந்து நிறைய சிறப்பு விசேஷமாக ஏதாவது ஃபங்க்ஷனும் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஏதாவது வாத்தியம் வாசிப்பாங்க. சாமிக்கு வந்து எனி டைம் பூஜை நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம நினச்ச நேரம் போகலாம். இன்னொன்று பசியாக இருக்காங்க அப்படிலாம் ஒன்றும் கவலை இல்லை. ஏன்னா அங்கே அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்காங்கங்க. ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பாதாம் பால் தராங்க, சக்கரை பொங்கல், கேசரி, பொங்கல், இது போல் அவங்க வரவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வெளியில் அன்னதானம்ன்ற அன்னதானம் சிறப்பாகவே பண்ணுறாங்க. டீசெண்டாக, ரொம்ப இதெல்லாம் இல்லாமல் அவங்களாவே நீட்டாக பண்ணுறாங்கங்க. சூப்பராக இருக்குது. இது போல் கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு நினைக்கிறப்போ ஃப்ரீயாகவே போகலாம். எந்த கவலையும் இல்லாமல் போயிட்டு நல்ல சாமியை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு நிம்மதியாக வரலாம். இந்த வராகி அம்மனோட பின்பக்கம் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வெளியில் தான் போக போகிறோம். இதுக்கப்புறம் கிளம்புறது நாங்கள் அவ்வளோதான் நினச்சிக்கிட்டு போனோம். இத்தனை மணி நேரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போனோம். அத்தனை மணி நேரம் கரெக்டாக கோயிலில் இருந்துட்டேன். எனக்கு செம்ம தரிசனம். நான் நிம்மதியாக சாமியை கும்பிட்டேன். நிம்மதியாக போய் வெளியில் வந்தேன். அவ்வளோதான். இப்போ வந்து பாருங்கள், வெளியில் வந்தாச்சு. பனிக்காலம் இல்லையா, நல்ல ஜில்லுன்னு அந்த கிளைமேட்டுக்கு காற்றடிக்கிறதுக்கும் ஒரு நல்ல செமையாக இருந்ததுங்க. அதை வந்து ஃபீல் பண்ண நான் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தெரியும். சொல்கிறப்ப கூட உங்களுக்கு எவ்வளோ உணர்றீங்கன்னு தெரியல. ஆனால் வந்து அதை அனுபவித்தப்போ வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சீரியஸாகவே. இன்றைக்கி வந்து நம்ம கோயிலில் இருக்கோம், அதுவும் சிவராத்திரியில் கோயிலில் இருக்கோம். தங்கியிருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருந்திருக்கும். அப்படி பிளான் பண்ணாததுனால அதை பற்றி எனக்கு அதை யோசிக்கலை. அங்கே போய் டக்குன்னு போய் அங்கே தங்குறதுக்கெலாம் முடிவு பண்ணல. அதெல்லாம் யோசிச்சுட்டு தான் போயிருக்கணும். அடுத்த வாட்டி கண்டிப்பாக பிளான் பண்ணிவிட்டு நீட்டாக போய் தங்குற மாதிரி தான் போவேன். அதுவும் அமையணும், நம்ம பிளான் போகிற போல் நடக்கணும், ஆண்டவன்ட்ட வேண்டிக்கணும். இது பாருங்கள், இப்போ நாங்கள் உள்ளே போகிறப்பையும் அன்னதானம் நடந்தது. நான் இப்போ வெளியில் வந்துட்டேன். இப்பயும் பாருங்கள் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சைடில் இன்னும் வந்து இப்போ இங்கேயே முடியல, ஆனால் அந்த இன்னொரு சைட்லையும் வந்து.